வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரபாகு யுத்த களத்துக்கு வருகிறார். மாயை படையிலிருந்து அந்த வேல் காப்பாற்றி அந்த யுத்த களத்துக்கு வருகிறார். மூன்றாம் நாள் இரவு, மூன்றாம் நாள் காலையில வந்து ஆரம்பிச்ச போர் இறுதியில பானுகோபன் வந்து அந்த அஸ்திரத்தை அடிச்சு மாயாஸ்திரத்தை மூலமா எல்லாரையும் கட்டி நன்னூர் க நன்னீர் கடல்ல எடுத்து போய் வச்சுட்டு முருகன் அனுப்பிய வேலினாலே அவங்க அந்த மாயையெல்லாம் விடுபட்டு மொத்த பேரும் இப்போ யுத்த காலத்துக்கு வந்து நின்னார்கள். யுத்த காலத்துல வந்து நின்ன உடனே வீரபாகு கடும் கோபம் வந்துடுச்சு. அவன் நேர்ல வந்து ஒழுங்கா தைரியம் இல்லாத, போராடி வெல்றதுக்கு தைரியம் இல்லாத அவன் வந்து மாயக்கட்டு போட்டு இப்படி நம்மளை பண்ணிட்டான். இறுதியா போகும்போது நான் வெற்றி அடைந்தேன் வெற்றி அடைந்தேன், மூன்றாவது நாள் போர் வெற்றி எங்களுதேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். இந்த போர் எப்படி வெற்றின்னு எடுத்துக்க முடியும்? ஏன்னா வெற்றின்றது உறுதி ஆகலையே. அவன் எங்களை மயக்கத்துல எல்லாம் வச்சிருந்தான். போர் செய்து வெற்றி பெற்றதுன்னு வெற்றி, அது வெற்றியே கிடையாது அப்படின்னு சொல்லி அது அவனை கொன்றால் தவிர முருகனுடைய முகத்தை நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த நான் இழுத்து ஒழிக்கிறார். அந்த சத்தம் ஈழேறு லோகத்துக்கும் கேட்டது. சத்தியம் அடிக்கிறார் வீரபாகு போர்க்களத்துல. ரொம்ப துணிச்சலா சொல்றார். வெண் சமருக்கு ஆற்றல் இன்றியே வெறுதி போய் விண்ணுற நின்று வஞ்சனை புரிந்து நம்மை மாயத்தால் வென்று மீண்டும் வஞ்சவன் இருந்த கல்வன் உயிரை குடித்து அன்றி ஐயன் செஞ்சரன் காண செல்லுவதில்லை என்றார். வீரபாகு வந்து தெரிவிக்கிறார். வெண் சமருக்கு ஆற்றல் இன்றியே, பானுகோபன் வந்து எதிரில் நின்று போரிடுறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவனுக்கு அவ்வளோ சக்தி இல்லை, ஆற்றல் இல்லை. வெண் சமருக்கு ஆற்றல் இன்றியே வெறுதி போய் என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. அது தோத்துருமோன்னு பயந்து விண்ணுற சென்று வஞ்சனை புரிந்து மேல போயிட்டு மந்திரம் பண்ணி மாயக்கட்டு போட்டான். அந்த மாய அஸ்திரத்தை அனுப்பி மாயத்தால் வென்று மீண்டும் வஞ்சவன் இருந்த கல்வன், அதை வந்து மாயக்கட்டு வந்து இவங்களை தூக்கிட்டு போயிட்டு ஏழு கடல் கடந்து நன்னீர் கடல்ல போட்டு அழுத்தி வந்து பாதுகாத்து நின்னுச்சு அந்த மாயக்கட்டு, அந்த மாய அஸ்திரம். மீண்டும் வஞ்சவன் இருந்த கல்வன் உயிரை குடித்து அன்றி, அதிலிருந்து நான் மீண்டு எம்பெருமானுடைய கருணையினாலே இப்ப நான் வந்துட்டேன்.
அவன் என்னை விட்ட அந்த பானுகோபன் உயிரை குடித்து அன்றி ஐயன், அவனுடைய உயிரை குடிக்காம அவனை இன்னைக்கு கொல்லாம ஐயன் செஞ்சரன் காண, முருகப்பெருமானுடைய அந்த சரணம்னா திருவடி, அவன் செஞ்சரம் காண செல்லுவதில்லை என்றார். முருகப்பெருமானுடைய அந்த திருவடியை காண செல்லுவது இல்லை என்றார். அவனுடைய அவனை கொன்றால்தான் நான் போய் முருகப்பெருமானுடைய திருவடியே போய் பார்ப்பன்ட்டு உறுதி எடுத்து போர்க்களத்துல அவ்வளோ இதுவா கம்பீரமா நிற்கிறார். அவர்களுக்கு முடியல, அவரால் தாங்கிக்க முடியல, இப்படி பண்ணிட்டானே, இப்படி ஏமாற்றிட்டானே, தைரியம் இல்லாத கோழையா இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த யுத்த காலத்திலிருந்து முழக்கம் எடுக்கிறார். அவரு இப்படி சொன்ன உடனே ஒற்றர்கள் கேட்டுன்னு போறாங்க பானுகோபனுக்கு தெரிவிக்கிறதுக்கு, இது மாதிரி ஐயோ இப்படி வந்துட்டான், இன்னைக்கு உங்களை விட மாட்டான் போல, இது யுத்த காலத்துல அப்படியே ஆவேசமா நிக்கிறாங்க அப்படின்னு பானுகோபன் கிட்ட போய் ஒற்றர்கள் சொல்கிறார்கள். பானுகோபன் முடிவு பண்ணிட்டான். எப்படி வந்தாங்க, எழுந்து வந்தாங்க, அவ்வளவுதான், இனி அழிந்தது நம் வாழ்வு அப்படின்னு ஒரு ஒரு தெளிவாயிட்டான். இன்னைக்கு முடிஞ்சு போச்சு நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வீரபாகு என்ன பண்றாரு, அந்த போர்க்களத்துல அவரால் தாங்க முடியல, அந்த அந்த கோபத்தை தாங்கி அடக்கி வைக்க முடியல. எல்லாரையும் கூப்பிடுறார், வாங்க, இரவு மூன்றாவது நாள் இரவு எல்லாரையும் படைகளை திரட்டுகிறார், வாங்க. அவன் என்ன இங்க போருக்கு வர்றது, அவன் எங்க பானுகோபன்னா இங்க வர்றது, நம்ம போய் பானுகோபனை தேடிக்கின்னு போவோம் வாங்க, அவங்க இடத்துக்கே போவோம்னு சொல்லி யுத்த காலத்துல இருந்து நேரா வீரமகேந்திரபுரிக்கே போடலாம் வாங்கன்னு இட்டு போட்டார் எல்லாரையும். மொத்த படைகளையும் திரட்டி கொண்டு இரவுல எல்லாரையும் கூட்டிட்டு வீரமகேந்திரபுரம் போறாரு. போனா நாலு பக்கம் வாயிலையும் கடுமையான காவல், வீரமகேந்திரபுரம் உள்ள நுழைய முடியாது. அப்ப பார்த்தார் வீரபாகு, ஏற்கனவே உள்ள போயிட்டு வந்தவர் ஐடியா பண்ணார். இந்த பக்கம் இவன், அந்த பக்கம் அவன் இருப்பான், அந்த பக்கம் இவன் இருப்பான், இந்த பக்கம் இவன் இருப்பான், ரைட்டு தெற்கு வாசல் பக்கம் போலாம், எல்லா பக்கமும் பயங்கரமான ஆளுங்க தான், நம்மளுக்கு இங்க மொத்த கூட்டத்தை அழைத்து கொண்டு உள்ள செல்வதற்கு வசதியான பாதை தெற்கு வாசல். அந்த தெற்கு வாசல் வழியாக நம்ம உடைத்து கொண்டு உள்ள போய் உள்ளே அவனை பானுகோபனை கொண்டுட்டு தான் வரணும், வாங்க எல்லாரும் போவோம்னு அணியை திரட்டி கொண்டு இரவுல போறாருங்க. மூன்றாவது நாள் போர் வாயலை கூட்டிக்கிட்டு வீரமகேந்திரபுரம் உள்ள நுழையிறாங்க. தெற்கு வாசல் வழியா வந்தா அங்க வந்து பார்த்தா யாரு இருக்கான்னா புலிமுகன் சொல்லி பயங்கரமான கொடிய அரக்கன், அவன் பாதுகாப்புல இருக்கிறான். அந்த உள்ள இருந்து அவன் போரிடுகிறான். என்னடா இது, எப்படி இவங்க இவனை அட்டாக் பண்ணிட்டு போறது, எல்லாரும் வா பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. வீரபாகு இறங்கி அவங்க கூட போர் செய்யறதுக்கு போறார். அப்போ வந்து ஒரு கணம் வந்து தடுக்குது. ஐயா நான் பாத்துக்கிறேன், எனக்கு வாய்ப்பே தரலாங்க, அங்க சண்டை இவன் எல்லாரையும் விட்டீங்க, அவங்கெல்லாம் அவங்களுடைய மாசு காட்டினாங்க, என்ன எங்க கொஞ்சம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சிங்கன் வந்து கேட்கறான்.
எத்தனையோ பேருக்கு அங்க வாய்ப்பு கொடுத்தீங்க போர்ல, எனக்கும் போர் செய்யணும்னு ஆசையா இருக்குது. இந்த புலி மாமுகனை நான் கொஞ்சம் ஹேண்டில் பண்றேனே, சரி சண்டைக்கு பழகு, இவங்கிட்ட கத்துக்க போ அப்படின்னு வீரபாகு அனுப்புனார். வந்தான் புலி மாமுகன், அப்படியே சீறிக்கிட்டு வந்தான். உடனே இவர் என்ன பண்ணார், சிங்கன் கடுமையான யுத்தம், ரெண்டு பேருக்கும் அடி அடிச்சுக்கிறாங்க, இவங்கெல்லாம் நின்று இருக்காங்க, நீங்க வராதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிங்கன் ஒரு ஆளா நின்று புலி மாமுகனை அடிச்சு வீழ்த்துக்கிறார். அவனுடைய திறமையும் கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். என்னன்னு சொல்றாருன்னா, சிங்கன் கடுமையான யுத்தம் ரெண்டு பேருக்கும், சிங்கனுக்கும் புலிமுகனுக்கும் நல்ல போர் நடந்தது. அப்போ வந்து யார் தோத்துட்டா? சூரனுடைய ஆளு புலிமாமுகன் தோத்துட்டான். கூட சண்டை போட்டது யாரு? சிங்கம். சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை நடந்த மாதிரி குறிப்பிடுகிறார். அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, அரி புலியை கொள்வது புதுமையோ என்கிறார் கச்சியப்பர். அரின்னா அரியாசனம்னா சிங்கம், அவ அரின்னா சிங்கம், புலி. அரி வந்து புலியை கொள்வது உலகத்துல புதியதா, அப்போ இது சான்று தானே அப்படின்னு ஒரு பஞ்ச் கேட்கிறாரு நம்ம கச்சியப்பர். அந்த இடத்துல வந்து நம்ம சிவகண தலைவர் சிங்கன் வந்து சூரபத்மனுடைய அரக்கன் புலிமாமுகனை வென்றார்கள், அவனை கொன்றார்கள், தூக்கி அவனை அடிச்சுட்டு உள்ள நுழைஞ்சாங்க. தெற்கு வாசல் வழியாக உள்ள வீரபாகு தன் அணிகளோடு உள்ள நுழைஞ்சிட்டாரு. அப்படி நுழைக்கும் போது ஒரு டவர் இருக்கு, ஒரு ஹைட்டா டவர். எல்லா இடத்துலயும் டவர் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு புது நாடுன்னா என்னன்னா, மேல இருந்து அந்த பயனாஸ் பயாஸ்கோப்பா அந்த அதை வச்சு தொலைநோக்கு க கண்டுப்பாங்க இல்லையா, யார் அங்க தூரத்துல இருந்து யார் வரா, நம்ம நாட்டுக்கு யாருன்னா தாக்கிறதுக்கு வருவார் வருகிறார்களா என்னன்னு பாக்குறதுக்கு ஒரு ஒரு ஹைட்டா ஒரு இது இருந்தான். வந்த பூதம் என்ன பண்ணிச்சான், அதை அப்படியே பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளிச்சான். மேல இருந்தவங்க எல்லாம் சரிஞ்சு விழுந்தானுங்க. அது அந்த கொம்பு பிடிங்கி அப்படியே கடல்ல தூக்கி போட்டுதான். அப்போ வந்த பூதங்களுடைய ஹைட்டு வெயிட் என்னன்னு பாருங்க. அவ்வளோ பெரிய டவர் அப்படி பிடிச்சி ஒரு கையில தள்ளி தூக்கி அப்படி கடல்ல போட்டுச்சான். அது மேல நின்று இருந்தவங்க அத்தனை பேரும் அப்படியே போய் விழுந்தார்கள். உள்ள ஆவேசமா நுழைகிறார்கள். நுழையும் போது வீரபாகு என்ன பண்ணாரு, எடுத்தார் அம்பை. ரெண்டு அம்பு அட்டன் டைம்ல வச்சு ஒரு ஏவி விட்டார். என்னன்னு, ஒன்னு அக்னி, அக்னி அஸ்திரம், நொன்னு நோனு வாயு அஸ்திரம். ரெண்டுத்தையும் அட்டன் டைம்ல வச்சு அடிக்கிறார். அக்னி கூட வாயு சேர்ந்தா என்ன வருது, இன்னும் பத்தி எரியும் இல்லையா? ஏற்கனவே அக்னி அஸ்திரம், அக்னியை கக்கிக்கிட்டே போவோம் பயங்கரமா, கூட வாயு அஸ்திரத்தையும் சேர்த்து விட்டாரு. இப்போ கேஸே பத்தி எரியுதுன்னா எப்படி எரியுதும்? சுத்தி இருக்கிற இந்த காற்று இருந்தால் தான் ஆக்சிஜன் மூலமாக தான் நெருப்பு வந்து பரவும். நெருப்பு அணைக்கணும்னா என்ன சொல்லி தராங்க, முதல் காற்றை மூடுங்க, மூடுனா நெருப்பு அணைஞ்சிரும்னு சொல்லி கொடுக்குறாங்களா அந்த ஃபயர் கிளாஸ் எல்லாம். அது மாதிரி இவர் என்ன பண்ணார், எடுத்தாரு, நெருப்பு மழை கக்கிக்கிட்டே வருது ஒரு அம்பு, இன்னொரு அம்பு காற்று, ரெண்டும் சேர்ந்தது தீ பிடிச்சி பிழம்பா எரிய ஆரம்பிக்குது. சூரபத்ம கேட்குறான், என்னடா நம்ம இன்னைக்கு என்ன மூன்றாவது நாள் போர்ல வெற்றி அடைந்ததாக பானுகோபன் பட்டாசு கிட்டாசு வெடிச்சு கொண்டாடுகிறானா, என்ன ஒரே நெருப்பு மயமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சூரபத்மன் உள்ளிருந்து கேட்கிறான். நெருப்பு மயம் உங்க பானுகோபன் இல்லையா, பட்டாசு வெடிப்பது என்னமோ உண்மைதான், ஆனா அவர்கள் வெடித்து கொண்டாடுகிறார்கள், என்ன சொல்கிறாய்? நம்ம ஊர் உள்ளே நுழைஞ்சிட்டானுங்க, வீரமகேந்திரபுரி உள்ளேயே நுழைந்தார்கள், என்ன இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தான் சூரபத்மன். அப்படியே அக்னி எரிந்து கொண்டு வந்தது. சூரபத்மன் ஒரு ஐடியா பண்ணான், இப்படியே விட்டா நாடு எரிஞ்சிடும், இதுக்கு எதனா ஒரு பண்ணணும்னு சொல்லி அப்படி டக்குன்னு பார்த்தான். இதெல்லாம் எதுலையுமே இல்லை, இந்த மாதிரி அவ்வளோ நுட்பம் கச்சியப்பர் சொல்கிறார். என்னன்னா பிரபஞ்ச ரகசியம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து எத்தனை பேருக்கு அதான் இதெல்லாம் கச்சியப்பர் குறிப்பிட்டதான் தெரியுது. என்ன சொல்றாரு, உலகம் அழிக்கும் போது, இந்த மகா பிரளயம் உலகம் அழிக்கும் போது சாமி ஏழு மேகம் வச்சிருக்கிறாராம் தனியா. சாமி ஏழு மேகம் நீர் மேகம் வச்சிருக்கிறாராம். மகா பிரளயம் பண்ணி உலகத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த ஏழு மேகங்களை எடுத்துட்டு வந்து விட்டுருவாங்களாம் சாமி. மழை ஊத்தி மழை நிக்காத மழை பெஞ்சு உலகம் அழிஞ்சிரும். அதுக்குன்னு ஏழு மேகங்கள் வைத்திருக்கிறார் என்கிறார் கச்சியப்பர். கச்சியப்பர் சொல்றாரு, எங்க நம்ம இவரை சொல்றாரு, தாயுமானவர் குறிப்பிடுகிறார். தாயுமானவர் கூட நெடிய முகில் ஏழும் வருடிக்கிலோ என்று அவர் பாடல்ல தெரிகிறார். கா தாயுமானவரும் அவர் பாட்டில் குறிப்பிடுகிறார். என்னன்னு, நெடிய முகில் ஏழும் வருடிக்கிலோ அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இது சான்று இன்னும் உறுதியாகிறது. அப்போ என்ன பண்றா சூரபத்மன், அந்த கச்சியப்பர் குறிப்பிடுற மாதிரி அந்த ஏழு முகில்கள் இருக்குதான், ஏழு மேகங்கள், பிரளய மகா பிரளய காலத்திலே பயன்படுத்தக்கூடிய ஏழு அந்த முகில்களையும் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து விட்டான. அவன் கண்ட்ரோல்ல இருக்குது இப்போ. அவன் சொன்னா அது செய்யும். ஏன்னா அவன் வந்து அண்ட சராசரத்துக்கு ஆயிரத்தி எட்டு அண்டத்துக்கும் அவன் வந்து இப்போ ஹீரோ, அவன் சொல்றதுதான் கேட்டாகணும். ஏழு முகில்களையும் எடுத்துன்னு வந்து விட்டானா. எங்க அவன் வீரமகேந்திரபுரி மடி வா அப்படின்னானா வந்து நின்னுதான். அது பேஞ்சு மழை பேஞ்சு இந்த பக்கம் எரியிற நெருப்புக்கு மழை பெஞ்சா என்ன ஆகும், நெருப்பு தனிய ஆரம்பிச்சிடும் இல்லையா? நெருப்பு தனிய ஆரம்பிச்சது. உடனே வாயு பகவான் இவரு வீரபாகு வந்து என்னடா இது, நம்ம அப்படி அடிச்ச நெருப்பு அணைகின்றதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பாக்குறாரு. இது என்ன அணையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாரு, அதுக்கு இணையா இன்னொரு அஸ்திரம் எடுக்கிறாரு வீரபாகு. வடமா வடமா முகாக்னின்னு ஒரு அக்னி இருக்குது. அந்த வடமா முகாக்னியை அப்படி வீரபாகு தேவர் ஏவி அதுல அந்த மேகத்துக்கு நோக்கி விட்டாருங்க. நேரா அம்பு போய் தட்டுச்சு. மேகம் சொல்லிடுது, அவன் கண்ட்ரோலுக்கு தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன், இப்படியே நான் கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஏழு மேகங்களும் வந்த இடத்துக்கே போயிடுச்சு. மறுபடியும் அக்னி கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த வீரமகேந்திரபுரம் முழுக்க அப்படியே அக்னியா பரவ ஆரம்பிச்சிட்டு சூரபத்மன் பார்க்கிறான், என்னடா இன்னும் தீ தீ இன்னும் அணைஞ்சா மாதிரி இருந்து மறுபடியும் வருது, என்ன இதுன்னு பார்த்தா ஏழு மேகங்களை காணோம். பார்த்தா வீரபாகு வந்து அதை தள்ளி அனுப்பிட்டு இருக்கிறார். இதை வந்து கண்டவொடனே ரொம்ப கோபம் வந்துடுச்சு சூரபத்மனுக்கு. சரி இதை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மன் வந்து இதுக்கப்புறம் சரி வராதுடா, இவன் இந்த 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 பயலை முதல் போட்டு தள்ளி ஆகணும், முதல் வீரபாகு அழிச்சே ஆகணும், எங்க யார் அங்கே எடுத்துட்டு வாங்க என்னுடைய போர் உடைய அப்படின்னு சொல்லி போர் உடைய கொண்டு வந்து மாட்டிக்கொண்டார். வாங்க எல்லாரும் போருக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த நடு இரவுல, மூன்றாம் நாள் நடு இரவுல போருக்கு புறப்படுகிறான் சூரபத்மன். அங்கிருந்தே அப்படி புறப்பட்டு அவன் வரலான்னு அப்படி வரும்போது சூரபத்மனுக்கு அஞ்சு மகன்கள், அஞ்சு பையன். முதல் பானுகோபன், ரெண்டாவது அக்னி மாமுகன், அங்கி மாமுகன்னு சொல்லுவாங்க, அக்னிமுகன். மூணாவது இரண்யன், நாலாவது வஜ்ரவாகு. இந்த நாலு பேர் அவனுடைய புதல்வர்கள். இதுல ஏற்கனவே வஜ்ரவாகு கொன்னுட்டான் சூர வீரபாகு, ஏற்கனவே வஜ்ரவாகு அழிச்சாச்சு. இப்போ பானுகோபன் ரெண்டு மூன்றாம் நாள் போர் செய்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்றான், அக்னிமுகன் மிச்சம் இருக்கிறாங்க, இரண்யன் இருக்கிறாங்க. இதுல இரண்யன் வந்து அப்பா முன்னாடியே வந்து நிக்கிறான். சூரபத்மன் போருக்கு தயாராகி கிளம்புறாரு. அப்படியே ரொம்ப கோபத்தோட கிளம்புறான். ஏன்னா போருக்கு இங்க வந்துட்டாங்க. இப்போ போர் யுத்த பூமியில் இல்லாம அவங்க புறப்பட்டு இங்க வந்து இவ்வளவு சேதாரமாச்சு. ஏற்கனவே பேர் பாதி பேர் இறந்துட்டாங்க அரக்கர்கள். இப்போ மீதி வந்து இருக்கிற கொஞ்சம் பேரையும் இவங்க அழிச்சிட்டானுங்கன்னா போருக்கு எதுவும் பண்ண முடியாது. அதனால இப்போ நம்ம இங்கேயே போர் யுத்தம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சூரபத்மன் வந்து புறப்பட்டு வருகிறான். அப்படி வரும்போது என்ன ஆகுறதுன்னா, இப்போ வந்து அவங்களுடைய மகன் இரண்யன் வந்து அப்பா முன்னாடி வந்து நிற்கிறான். அப்பா தந்தையே அப்படின்னு சொல்லி வணங்குறான். என்ன இரண்யா, நீ இன்னும் போருக்கு புறப்பட இல்லையா அப்படின்னு வந்து சூரபத்மன் கேட்கிறார். அப்போ வந்து அப்பா ஒரே ஒரு விஷயம், நீங்க போருக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன், அதை மட்டும் தயவு செய்து கேட்டுக்குங்கப்பா அப்படின்னா. என்னடா இங்க இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது, நீ இந்த நேரத்துல வந்து பேசணுன்றிய, என்ன இது சரி வராது, வா போவோம். அப்பா தயவு செய்துப்பா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, நம்ம சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவெடுங்க. இங்க பிரச்சனைகள் எவ்வளவு ஓடிக்கொண்டிருக்கிறது, நம்மளுடைய எல்லைக்குள்ளே வந்து விட்டார்கள். அங்கே பார்த்தால் இங்கே பார்த்தால் எங்கே பார்த்தாலும் அவர்கள் கூட்டமாக இருக்கிறது. இந்த நேரம் போய் பேச வேண்டும் என்கிறாயே, என்ன மகனே நீ அப்படின்னா. இல்ல தந்தையே, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும், ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும், கொஞ்சம் கேளுங்க. நல்ல விஷயம் பேசக்கூடிய நேரமா இது அப்படின்னா. நல்ல விஷயத்தை எப்போ வேணாலும் பேசலாமேப்பா அப்படின்னா. சரி நீ சொல்லு, ஆனால் நீ கூறுகின்ற வார்த்தை என்னுடைய இந்த கோபத்தை, அதாவது நான் வந்து இப்ப போருக்கு போகணும்னு ஒரு வெறியில இருக்கிறேன், அதை தூண்டும் விதமாகத்தான் இருக்கணுமே தவிர அதை சற்றேனும் குறைக்கும் விதமாக இருந்தால் அவ்வளவுதான் அப்படின்னா. அப்பா நல்ல விஷயத்த சொல்ல வரேன், கொஞ்சம் கேளுங்க அப்படின்னா. என்ன மகனே நீ, சரி வா நீ சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு சூரபத்மன். அப்போ வந்து அவன் வந்து சொல்றான், பையன் யாரு, இரண்யன், சூரனுடைய மூன்றாவது மகன். அவன் சொல்றான், சூருடை கானகத்தே தோற்றம் புண்மை போய் பாரிடை புவனம் போர் பலவும் பெற்றே சீருடைத்தாகி இருந்தவள் வைகாள் எஞ்ஞனம் பெற்றனை அப்பா இதை தேறு நீ என்றான். என்ன சொல்றான்? சூருடை கானகத்தே தோற்றம் புண்மை போய். அப்பா நம்ம எப்படிப்பா தோன்றணும்? அப்பா நீங்க எப்படிப்பா தோன்றீங்க? ஒரு பெரிய ஒரு காட்டு, ஒரு காடு, வீடோ குடிசையோ எதுவும் இல்லாமல் அப்படி நெடிய ஒரு காட்டுல, எல்லாமே பயப்படக்கூடிய ஒரு காட்டுல பிறந்தோம். அங்க தோன்றணும் அப்பா, வெறும் ஒரு காட்டுல தோன்றணும். நம்ம ஒரு விலங்கு மாதிரி நம்ம பிறந்தோம். ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு காட்டுல விலங்கு மாதிரி நம்ம காட்டிலே தோன்றினோம். சூருடை கானகத்தே தோற்றம் புண்மை போய், அந்த இழிவு நீங்கி, காற்றுல காட்டுல பிறந்த அந்த இழிவு நீங்கி அச்சம், அதாவது ரொம்ப பயப்படக்கூடிய காடு, சாதாரண காடுகளை அச்சம் பாரிடை புவனம் ஓர் பலவும் பெற்றே. அப்படி சூருடைனா அச்சம், சூருடை கானகத்தே தோற்றம் புண்மை போயின்னு சொல்றாருலே, அதுல சூருடைனா அச்சம், அச்சம் மிகுந்த கானகத்தே, அந்த அச்சம் மிகுந்த அந்த வனத்திலே நம்ம தோன்றணும். எப்படி தோன்றணும்னா ஒரு விலங்கு மாதிரி நம்ம பிறந்தோம். பிறந்த அந்த குற்றம் போய், இவன் காட்டுல பிறந்த மிருகண்டா அப்படின்ற அந்த அது மாதிரி இல்லாமல் நம்மளுடைய குற்றம் போய் பாரிடை புவனம் பலவும் பெற்றே. எப்படிப்பா கிடைச்சது இந்த செல்வம்லாம்? அப்படி பிறந்தோம். ஜீரோ. பிறக்கும்போது நம்ம ஜீரோ, ஒண்ணுமே கையில இல்லை. இன்னைக்கு இந்த ஆயிரத்தி எட்டு அண்டத்துல உள்ள செல்வமும் உங்க கையில இருக்குது. எப்படிப்பா பெற்றோம்? துவங்கும் போது ஒண்ணுமே இல்லையாப்பா. இன்னைக்கு இவ்வளவு செல்வத்துக்கு நம்ம அதிபதிப்பா. இதை நினைச்சு பாருங்க, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஒண்ணுமே இல்லாத வந்து இன்னைக்கு இவ்வளோ செல்வங்களும் எவ்வளோ இருக்குது நம்ம கிட்ட. இது எப்படிப்பா வந்தது? நம்மளுக்கு இப்போ அந்த காட்டிலே பிறந்த காட்டுவாசின்ற பேர் கூட இல்லையே. எல்லாரையும் வணங்குறாங்களே நம்மள. எவ்வளவு செல்வம், எவ்வளவு புகழ், எவ்வளவு பெரிய நிலையில இருக்கிறோம். இது எப்படிப்பா நம்மளுக்கு வந்தது? சீருடைத்தாகி இருந்தவள் வைகள் எஞ்ஞனம் பெற்றையப்பா. இது எப்படி வந்தது? காட்டுல இருக்கிற காட்டுவாசியா இருந்த நம்மள இவ்வளவு செல்வம் கொடுத்து, இவ்வளவு புகழ் கொடுத்து, இவ்வளவு பெரிய நிலையில வச்சானே, இது எங்கிருந்து வந்ததுன்னு யோசிச்சுன்னா இப்படி போருக்கு போக மாட்டேன். எப்படி வந்தது? இறைவன் தந்தார். நீங்க செய்த பெரும் தவத்திற்கு சாமி தந்தார் இல்லையா? அதை நீங்கள் ஒரு நொடி யோசித்து பார்த்தீர்கள் என்றால் இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டீங்கப்பா. அதை நீங்க கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்கப்பா. எஞ்சனம் பெற்றனையப்பா இதை நீ தேறு, அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படின்னா எல்லாம் சிவன் தர வந்ததுன்னு நினைன்றார் பட்டினத்தார். உலகத்துல நம்மளுக்கு எது கிடைச்சாலும் அது வந்து சிவன் தர வந்தது. இப்போ பெரிய பணம் வந்ததுங்க, திடீர்னு ஒரு பெரிய பணம் வந்தது, அது சாமி கொடுத்தார் அப்படின்னு நினைக்கிறோம். நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன் அப்படின்னா அது தன்முனைப்பு வந்துடும். எல்லாமே ஒரு துன்பம் வந்தாலும் சரி, ஒரு இன்பம் வந்தாலும் சரி, அது சிவன் தர வந்தது என்று நினைச்சீங்கன்னா வினை நம்மளை ஒட்டாதான். அதனால வரக்கூடிய வினை வந்து நம்மளை சராது, சிவன் தர வந்ததுன்னு நினைச்சா. இல்லை மாற்றாக தன்முனைப்போடு அது என்னால் நடந்தது, என்னால நிகழ்ந்ததுன்னா அதுக்கு பின்னாடி வினை நம்மளை சார்ந்தே தீரும் அப்படிங்கிறார் பட்டினத்தார். அதுதான் குறிப்பிடுகிறான். இது நீங்க வந்து எவ்வளவு தவம் செய்தாலும் அது சிவன் தர வந்தது. நம்ம எப்படி வந்து காட்டுவாசி மாதிரி வந்த நம்மளுக்கு இவ்வளவு பெரிய செல்வங்களும் இவ்வளவு பெரிய பதவியும் இவ்வளவு பெரிய புகழும் நம்மளுக்கு கிடைச்சிருதுன்னா அதை நீங்க யோசிச்சு பார்க்கணும் இல்லப்பா, அதை நீங்க யோசிங்கப்பா, அதுவே போதும்பா அப்படின்னு அவன் வந்து இரண்யன் வந்து தன்னுடைய தந்தைக்கு எடுத்து கூறுகிறான். அதாவது இந்த மாதிரி செல்வம் கிடைக்கும் போது என்ன அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதை ஒரு அக்கௌண்ட்ல போட்டு பேங்க்ல சேவ் பண்ணா அது புண்ணியமா, இல்லை பொட்டியில வச்சு அந்த ட்ரங்க் பொட்டி, பீரோ, ரொம்ப அந்த இரும்பு பொட்டிலாம் சொல்றாங்களே அதில் வைத்து வைத்திருப்பது நம்மளுக்கு அருளா? எது பேங்க்ல போட்டு வச்சா நம்மளுக்கு சேஃபா, என்னைக்கு உதவும்? நான் என் அக்கௌண்ட்ல அதில் ஒரு கோடி ரூபாய் இல்லை எழுபத்தஞ்சு லட்சம் ஒரு அறுபது லட்சம் என் அக்கௌண்ட்ல என் பேர்ல இருந்தா அது என்னைக்குன்னா நான் கஷ்டப்படும் போது உதவும்னு நினைச்சு நம்ம அதுல போட்டு வச்சோம்னா அது தக்க தருணத்திலே உதவாது. அதுவே ஒரு இரும்பு பொட்டியில வச்சு நீ பாதுகாத்து வச்சுக்கிறியா, வீட்டுல வச்சிருக்கிறியா, அது வந்து உனக்கு கஷ்டப்படும் போது உதவுமானா நிச்சயம் உதவாது. நீ அதாவது அன்னைக்கு பார்த்து பேங்க் லீவ் ஆயிடும், இல்ல ஏதோ ஒரு சிக்னேச்சர்னால மிஸ் ஆயிடும், ஏதோ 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 ஒரு காரணம். அந்த காரணத்தினால் உனக்கு தேவைப்படுகின்ற நேரத்துல கைக்கு வராம போகும். சத்தியம், நான் சொல்லல, பெரியவங்க சொல்றாங்க. அப்போ இந்த பணத்தை எங்கு சேர்த்து வைத்தால், எந்த அக்கௌண்ட்ல நீ போட்டு வச்சனா நீ தக்க தருணத்திலே உனக்கு கஷ்டப்படும் போது உன் கைக்கு வரணும்னு நினைக்கிற நேரத்துக்கு வரும்னா அது எந்த இடம்னா இவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, பசித்தவன் வயிறில் வைன்றார். பசித்தவன் வயிறுல உன் பணத்தை வச்சேன்னா தக்க தருணத்திலே நீ துன்பப்படும் போது தக்க தருணத்திலே உன் கைக்கு வந்து நிற்கும் அந்த செல்வம். பசித்தவன் வயிறுல எப்படி வைக்கிறதுனா, கஷ்டப்பட்டு பசியோடு ஒருத்தன் வந்து நிற்கும் போது அவனுக்கு உன் செல்வத்தை செலவு பண்ணி அவனுக்கு ஏதாச்சும் வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்துனா அந்த ஆத்மா அதன் மூலமா சந்தோஷப்பட்டு போனான்னா உனக்கு துன்பப்படுகின்ற நேரத்துல உன் கை மேல வந்து அந்த துன்பம் நீக்கிறதுக்கான மருந்து உன் கைக்கு வந்து நிற்கும். இதைத்தான் பெரியவர்கள் செய்தார்கள்.
பணத்தை பத்திரமாக வைக்கக்கூடிய இடம் எதுன்னா பசித்தவன் வயிறு. அதை குறிப்பிடுகிறார். அது மாதிரி நம்ம வந்து நன்மைகள் செய்து இது பண்ணணுமேப்பா, அவ்வளவு செல்வமும் போக போகிறதே, நீங்க கொஞ்சம் யோசிங்கப்பா, அப்பா நீங்க கொஞ்சம் இதை நீங்க யோசிங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறான். நேற்றிடும் தவத்தினை நோக்கி எண்ணிலா பேற்றினை தந்தான். நீங்க நேற்றீங்களே ஒரு பெரிய தவம், அந்த தவத்திற்கு மகிழ்ந்து உங்களுக்கு எண்ணிலாத பேரு தந்தான் சிவபெருமான். தீமையும் மாற்றிடும் நினைவில் உண்ணுவர் ஆனால் வாங்கியே மாறு உரி போற்றியே நிற்றல். நான் சொல்றான், நீங்க ஒரு தவம் செய்தீர்கள், உயர்ந்த தவம் செய்தீர்கள், அதற்கு சாமி வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை இந்த நிலைமைக்கு வச்சிருந்தான். அப்ப நீங்க ஏதோ ஒரு குற்றம் செய்கிறீர்கள் என்னதான் அதை வாங்கறதுக்கு வரான். கொடுத்த அவனே என்ன, நீ நல்லா நீ நல்லா தவம் பண்ண, இதை பரிசா வச்சுக்கன்னு கொடுத்துட்டான். அந்த பரிசை வைத்து நீ தவறாக ஏதோ செய்திருக்கிற, அதனால உனக்கு கொடுத்தது தப்புன்னு வாங்க வரான். அப்போ வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அப்போ நம்ம போற பாதையில ஏதோ தவறு இருக்கிறதுன்றதை உணர்ந்து நீ சரி செய்து கொண்டாயானால் அது மிஞ்சும். அதனால அப்பா ஏதோ நம்ம கிட்ட இருக்கிற மிஸ்டேக் அது எதுன்னு பார்த்து நம்ம சரிப்படுத்திட்டா நம்மளுக்கு இருப்பது நிலைக்குமப்பா, அதனால எதுன்னு நம்ம பார்ப்போம்பா அப்படின்னு தெரிவிக்கிறான். மாருரி போற்றியே நிற்றல் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த எதுன்னு கண்டுபிடிச்சி இப்போ வந்திருக்கக்கூடிய அவங்ககிட்ட போய் நம்ம பகைமையை தீர்த்து கொள்ளணும், அதை நம்ம வந்து செய்யணுமப்பா அப்படின்னு வந்து தெரிவிக்கிறான். இப்போ வந்து மகன் வந்து சூரபத்மன் கிட்ட இவ்வளோ மேட்டரை எடுத்து சொல்லிங்கிறான். இப்போ ஒன்று சொல்ல போறான் பாருங்க, அதுதான் கந்த புராணத்துடைய ஹார்ட் பீட்டு. அவ்வளோ ஒரு நுட்பத்தை வந்து சொல்லுவான் அப்பா கிட்ட. என்ன சொல்றான், ஒன்றொரு பயனை பயன்தனை உதவி நோர் மனம், ஒன்றொரு பயன்தனை உதவி நோர் மனம் கன்றிடா ஒருவினை கருதி செய்வரேல் புன் தொழில் அவர்க்கு முன் புரிந்த நன்றியே கொன்றிடும் கூற்றும் வேண்டுமோ. இதுதான் கந்த புராணத்துடைய நுட்பம். ஹரிச்சந்திர புராணம்னா என்னன்னா சத்தியத்தை கடைபிடி அப்படின்றத வச்சு ஹரிச்சந்திர புராணம் வந்தது. கந்த புராணம் என்னன்னா நன்றி மறந்ததனால் வந்தது. சூரன் சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு இப்ப என்னென்ன ஆட்டம் போடுறான், நன்றி மறந்தால் என்ன நடக்கும்ன்றதுதான் கந்த புராணத்துடைய தாத்பரியம். அதுல முக்கியமான ஒரு பாடல் இது. அந்த நன்றி மறந்த கொள்கையை குறிப்பிடுகின்ற அந்த கந்த புராணத்திலேயே ஹார்ட் பீட்டாக இந்த பாடல் வந்து குறிப்பிடப்படுகிறது. இதை வந்து சூரபத்மனுக்கு இரண்யன் எடுத்துரைக்கிறான். அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, ஒன்றொரு பயன் தனை உதவி நோர் மனம் கன்றிடா ஒரு வினை கருதி செய்வரேல் புன்தொழில் அவருக்கு முன் புரிந்த நன்றியே கொன்றிடும் கூற்றும் வேண்டுமோ அப்படின்னு குறிப்பிடுகிறான். இதுல என்னன்னா, நன்றி மறத்தல் வேறு, நன்றி கொள்ளுதல் வேறு. நன்றி மறந்தல்னா மறந்துடுறது சகஜமாயிடும். ஒரு நாள் நம்மளுக்கு அவர் உதவினார், அதை வந்து நாளடைவில் நம்ம அதை மறந்து போறது என்பது வேறு. அதுவும் தப்பு தான், மறக்கக்கூடாது. நன்றி என் நன்றி கொண்டார்க்கும் உயிர் உண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்குன்ற மாதிரி நன்றியை மறந்தாலே தப்பு. அது வேறு, அது கூட மன்னிப்புகள் உண்டு. மன்னிப்பே இல்லாத ஒரு குற்றம் உண்டுன்னா நன்றி கொள்ளுதல். நன்றி கொள்ளுதல்ன்றது என்னதுன்னா, நம்மளுக்கு உதவி செய்த ஒருத்தனை, நம்மளுக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு உதவி செய்த நன்றி செய்த ஒருத்தரை அவர் கெடும் வண்ணமாக நாம் செய்வது என்பது, அவர் நம்மளுக்கு தெரிஞ்சே நம்மளுக்கு உதவி செய்த ஒருத்தரை அவர் கெட்டு போகணுன்ட்டு நான் வந்து அவருக்கு கெடுதல் செய்தேன்னு வச்சுங்க, நன்றி கொன்ற அந்த ஒரு பாவமே போதும் எனக்கு வந்து யமன் வர வேண்டிய அவசியமே இல்லை. என் உயிரை எடுக்கிறதுக்கு யமன், அது என்னை கொல்றதுக்கு யமன் வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நான் கொன்ற நன்றியே என்னை கொன்னுடுன்றான். இதுதான் அந்த கான்செப்டுடைய தத்துவம். ஒருத்தர் உதவி செய்தார்னா அதை மறந்து போறது என்பது வேறு, உதவி செய்தவருக்கு நான் கெடுதல் செய்யறேன்னு வச்சுங்க, அவர் செய்த நன்றியை கொன்று நான் அவருக்கு ஒரு தீவினை நான் செய்தேன்னா அவர் வந்து என்னை திட்டணும்னு அவசியம் இல்லை, அவர் வந்து நான் கெட்டு போகணும்னு சாபம் விடணும்னு அவசியம் இல்லை. நான் அவர் எனக்கு செய்தார் பாருங்க, அந்த நன்றியே போய் என்னை வந்து கொன்னுடும். அவர் செய்த அந்த நன்றியே வந்து என்னை கொன்னு தள்ளிடுவான். அதை தான் குறிப்பிடுகிறான். நீ இறைவன்கிட்ட தவம் செய்து அவன்கிட்ட பெற்றுன்னு வந்துட்டு அவன்கிட்டயே சண்டைக்கு போறியாப்பா, அந்த நன்றியே கொன்னுடுமேப்பா நம்மள. இதுக்கு ஒரு கூற்றும் வேண்டுமோ? இதுக்கு ஒரு யமன் வேற வந்து கூற்றுவன் வேற வந்தா நம்மளை கொல்லணும், அந்த நன்றியை கொன்னுடுமாப்பா, நீ எவ்வளவு பண்ணியிருக்காம்பா, அதை மறந்துட்டியேப்பா அப்படின்னா. இது மகா நுட்பமானது. இது கந்தபுராணத்துல சூரனுக்கு எடுத்து உரைப்பது மட்டும் இல்லை, நம் வாழ்விலோட இதை ஒத்து ஒத்து பார்த்துக்கணும். வாழ்நாளில் எதை செய்தாலும் செய்யலாம், நம்மளுக்கு நன்றி அந்த கொள்ளுதல்ன்றது மிகப்பெரிய பாவம். அதுதான் கந்தபுராணத்தை மையமாக அவர் வந்து குறிப்பிடுகிறார். ஆஹ் மேலும் ஒரு விஷயத்த சொல்றான். இதை சொல்லிட்டு என்னடான்னா, அப்பா நீங்க வந்து எல்லாத்தையும் இறைவன்கிட்ட இருந்து பெற்றுட்டு வந்தீங்க, வானலோகத்தை கைப்பற்றினீங்க, எல்லாரையும் சிறையில வச்சீங்க. இப்போ வானலோகத்தை போய் வென்று வந்தோமே, நீங்க என்ன வானலோகத்திலேயே உட்கார்ந்து ஆட்சி செய்யறீங்க? இல்லையே, இங்க தானே இருக்கிறோம். அப்போ எதுக்குப்பா அங்கேருந்து நம்ம அவங்கள அடிச்சு விரட்டணும்?
சரி, இந்திரன், வாயு, அக்னி, வருண எல்லாரையும் கூட்டின்னு வந்து துன்புறுத்துனீங்க. அவங்கள எல்லாரையும் எட்டுன்னு வந்து சிறைய வச்சாச்சு. அவங்க செய்யற வேலையாப்பா செய்யறீங்க? ஆ, அதை யார் செய்வா அப்படின்றான். அதை போய் யார் செய்வா? அப்புறம் ஏன்பா அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செய்யட்டுமேப்பா, ஏன்பா இதெல்லாம் வந்து இது பண்றீங்க அப்படின்றான். மேலும் அப்பா கிட்ட என்ன சொல்கிறான் என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.